அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோட சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மறக்காமல் அப்படியே உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிட்டாங்க. இனி பசங்களுக்கு புக்கு கொடுக்குறது, புக்குக்கு அட்டை போடுறது, இந்த மாதிரி பசங்களுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறது, இப்படி தான் நம்மளோட லைஃப் இந்த ஒன் வீக்காக போய்கிட்டு இருக்கும். அதை தான் இன்றைக்கி நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தால்ச்சா போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு வந்து தால்ச்சானா ரொம்ப பிடிக்கும். குழம்பு ஊற்றிக்கிடுவாங்க, சிக்கன் பொரிச்சா சாப்பிடுவாங்க. இதே நம்ம கறி குழம்பு வச்சா கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முள், அப்புறம் முட்டைக்கோசு, கேரட்டு, பருப்பு, கொஞ்சமாக வெங்காயம், பூடு எல்லாம் சேர்த்து விசிலில் வந்து ஒரு 3 விசில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த தடவை நம்ம வந்து ஸ்மார்ட் பஜாரில் வாங்கின பருப்பு பார்த்திங்கன்னா 2 விசில் 3 விசில்லே நல்லா வெந்துடுது. என்னுடைய பசங்களுக்கு பார்த்திங்கன்னா 12:40க்கெலாம் ஸ்கூல் பெல் அடிச்சிருவாங்க. 1 மணிக்கெலாம் நம்ம அங்கே இருக்கணும். அதுக்கடையில் அவங்களுக்கு வந்து லஞ்ச் முடித்து நம்ம அனுப்பி விடணும். ஒரு சில நேரத்தில் நான் வந்து லஞ்ச் வந்து கொண்டு போயிடுவேன். என்னுடைய ஹஸ்பண்ட் எங்கேயாச்சும் வெளியில் போயிருந்தாங்கன்னா பசங்களை கூப்பிட போக முடியலைன்னா. இப்போ ஆப்ரேஷன் பண்ணனால நான் எங்கேயும் போகிறதில்ல. அதனால் வந்து அவங்களே போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் வந்து சாப்பிட்டு தான் போவாங்க. இப்போ பேங்க்கு போக வேண்டிய ஒரு ஒர்க் இருந்தனால போயிட்டு நான் கரெக்டாக 12 மணிக்கு தான் வந்தேன். டக்கு டக்குன்னு மாறி மாறி கை ரெண்டு கை கால் ரெண்டு கால் எல்லாமே வேலை செஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் நான் வேலை பண்ணேன். வந்து கரெக்டாக 12:40க்கு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். குக்கரில் ரைஸை போட்டுட்டு முட்டையை அவிச்சு வச்சுட்டு போயிருந்தேன். வரவும் டக்குன்னு பருப்பை விசிலில் போட்டு பருப்பு வேகவும் சிக்கனை பொரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தால்ச்சாக்கு இந்த பக்கம் தாளித்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஒரு ஒரு வேலையாக முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். முடிச்சு வச்சுட்டு பருப்பை வச்சு வச்சிருந்தோம்ல, அதில் புளியும் கரைச்சி ஊற்றிட்டேன். தாளிச்சோட தூக்கி அப்படியே ஊற்றிடலாம்னு சொல்லிட்டு அதோட பருப்பையும் தாளித்து தூக்கி அதில் ஊற்றியாச்சு. பசங்களுக்கு சூப்பரான லஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு வந்து சாப்பிட்டாங்க. என்னோடய பையன் வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா லஞ்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஈவினிங் போல் எடுத்த வீடியோ இது. நம்ம கடைக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் சரி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கம்பெனி தான். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா காம்பஸ் இருக்கும்ல, அதில் 2 இருக்கும்ல, இதில் வந்து ஒன்று தான் இருக்குது. இப்போ உள்ள மாடல் இப்படி தான் சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எல்லா திங்ஸுமே வாங்கியாச்சு. இனி வாங்கினது அப்புறம் எடுத்து வச்சுட்டு கடைக்கு தேவையானதை பசங்களுக்கு தேவையானதை தனியாக பிரித்து கொடுக்கணும். எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து என்னுடைய பொண்ணு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அட்டை போட போகிறா. எப்போவும் நான் தான் அட்டை போடுவேன். இந்த வருஷம் எனக்கு வந்து அந்த வேலையில் எல்லாமே என்னுடைய பொண்ணே பார்த்துக்கிட்டா. எனக்கு ஒவ்வொரு வேலையாக இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டு வருது.
எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம பொண்ணு வளர்ந்து இதெல்லாம் பண்ணுறாங்கும்போது நம்ம வந்து நம்மளை நினைப்போம், இப்படி படித்தோம் அந்த ஸ்கூலில், அப்படி படித்தோம்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பொண்ணு அந்த ஸ்கூலை விட்டு என்னுடைய பொண்ணுக்கு அங்கே ஸ்கூலில் படிக்க முடிய போகுது. 10th முடிச்சுட்டு எங்களுக்கு 10th வரை தான் இருக்குது. அப்போ வந்து நம்ம பொண்ணு அவ்வளோ பெருசாகிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் துவா பண்ணுங்கள், எங்கள் ஊர்லேயும் +2 வரைக்கும் வந்துடணும்னு சொல்லிட்டு. நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் அதான் நினச்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் வந்துடும், அடுத்த வருஷம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னுடைய பொண்ணுக்கு இந்த வருஷம் 10th போயிருக்காக. நல்லா துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எப்படியும் எங்களுக்கு வந்து +1 +2 இங்கேயே வந்துடணும்னு சொல்லிட்டு. பார்த்திங்களா, அட்டையெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அப்புறம் வந்து லேபிள்லாம் ஒட்டிட்டாங்க. நருட்டோ லேபிள் தான் வேணும்னு சொல்லிட்டு நரிட்டோ நரிட்டோன்னு கடைசியில் ஒரு வழியாக வாங்கி கொடுத்துட்டேன். அதையும் வாங்கி எல்லாத்துலேயும் ஒட்டி வச்சுட்டாங்க. நம்ம ஒன்று நினச்சா ஆண்டவன் ஒன்று நினப்பாங்கிற மாதிரி பசங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு நேரத்தோடு அனுப்பணும்னு சொல்லிட்டு தோசைக்கல்லை எடுத்து தோசையை ஊற்றுனா தோசைக்கல் வீணாயிருச்சு. நல்ல வேளை நான் எப்போவுமே ஒரு பொருள் வந்து கொஞ்சம் இதாக போகுதுன்னு தெரிஞ்சால் நான் இன்னொன்று அடுத்து வாங்கிடுவேன். அதே மாதிரி தான் தோசைக்கல் வாங்கி வச்சுருந்தேன். என்னுடைய அதிர்ஷ்டம் தான் நான் அதை நினச்சிக்கிறேன் இப்போதைக்கு. ஏன்னா ஒன்று போகவும் நம்ம என்ன பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோம்னு நினைக்கிறதுக்குள்ளே அது நம்மளுக்கு கிடச்சிட்டு இருக்கும்போது அது ஒரு அதிர்ஷ்டம் தானே. அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கிருவேன். தோசைக்கல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தோசை சுடுறோம். நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது ஹீட் ஆனதுக்கப்புறம் கீழே ஊற்றிட்டு நான் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றினேன். ஃபஸ்ட்டு தோசையை ஊற்றி தூக்கும் போதே ஒரு மாதிரியாக இருக்கும், அப்படியே மனசு டல்லாயிருச்சு. ஆஹா, இனிமேல் இந்த நாள் இப்படி தானே நம்மளுக்கு, ஐயோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா சட்டுன்னு அது வந்து அந்த இடம் சூடாகாமல் இருந்திருக்கும் மேலே, அப்புறமேலே சரியாயிருச்சு, சூப்பராக வந்துச்சு. இந்த தோசைக்கல் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, நல்லா ஹீட்டையும் தாங்குது. ஒரு ஒரு தோசைக்கல் ஒரு 4-5 தோசை சுட்டுட்டாலே சூடு அதிகமாகிடுச்சுன்னா ஒட்ட ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரியாக இருக்குது. இது நல்லா இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு காப்பியும் போட்டு வச்சாச்சு. இப்போ வந்து பசங்களுக்கு வந்து சாப்பாடை கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்றலாம்.
அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் டைம் ஆகிட்டனால இன்றைக்கி நான் வந்து அடுப்புலேயே போட்டேன். இப்போ நம்ம தூக்கி மாற்றிக்கலாம் கரண்ட்டுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு அரிசி நல்லா கொதிச்சிட்டனால ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து குக்கர் வந்து அடிச்சிடும். நம்ம பட்டனை ஆன் பண்ணி சுவிட்சை போட்டு விட்டுறலாம். பாட்டு கொதிக்கிட்டேன்.
1/2 கிலோ வாங்கியிருந்தேன். அதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். ஏன்னா கணவாயை கட் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வேளை முடிஞ்ச மாதிரி இருக்கும். கணவாயை கட் பண்ணிவிட்டு நம்ம ரசம் வைப்போம், இல்லைன்னா பருப்பு குழம்பு ஏதாவது என்னென்னு முடிவு பண்ணலை. இப்போ கணவாயை கட் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம எல்லாம் முடிவு பண்ணணும். என் பொண்ணு வந்து கனவா சாப்பிடாது, பையனும் சாப்பிட மாட்டான், ரெண்டு பேருமே கனவா சாப்பிட மாட்டாங்க. என்னோடய ஹஸ்பண்டுக்கு கனவா பிடிக்கும். அதனால் சரி நீ கனவா பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். ரசம் வச்சு பருப்பு கடைஞ்சால் பசங்க சாப்பிட்ருவாங்க. வெளியிலேருந்து கொஞ்சம் சாப்பாடு வந்துருச்சு. சரி அதையே பசங்களுக்கு வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். கணவாயாக வந்து அவங்களுக்கு பெரட்டி வச்சுருவேன். கணவாயை நம்ம கட் பண்ணி நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா உப்பு போட்டு இதை நல்லா பெரட்டி விட்டு அலசி எடுத்துக்கலாம்.
ரொம்ப போட்டு பிணைஞ்சிட்டோம்னா கண்ணு மூடி கலங்கிரும். இந்த மாதிரி கைக்கும் கனவாக்கும் இடையில கேப் உள்ள மாதிரி விட்டுக்கிட்டு இப்படி சுற்றி விட்டோம்னா நல்லா அதில் உள்ள கசடை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நல்ல தண்ணியில் அலசி எடுத்துட்டோம்னா அப்புறம் நல்லா க்ளீன் ஆயிரும். நான் வந்து இதுக்கு தக்காளி வந்து 3 தக்காளியும் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். கனவா இனிப்பாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இது வந்து காஞ்ச மிளகாய், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கறி மசாலா தூள் எல்லாம் கலந்து பெரட்டினாப்பில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து தக்காளியும் வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணியாச்சு. குக்கரை வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா முக்கால்வாசி பதம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதில் தக்காளியை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்தோம்னா தக்காளி சீக்கிரம் மசிஞ்சு நல்லா வெந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம மித்த ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மசாலா ஐட்டம் எல்லாத்தையும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளியை எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நம்ம உப்புத்தூள் எதுக்கு இப்போ சேர்க்குறோம்னா, இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்கும்போது தக்காளி கடினமாக இருந்தாலும் வெந்துருவாங்க. வெந்து அப்படியே மசிஞ்சு வந்துடுவாங்க. இது வந்து நல்ல பழுத்த பழம் தான், சீக்கிரம் மசிஞ்சிடும். இருந்தாலும் நம்ம உப்பு தூள் சேர்த்து அதை வதக்க போகும்போது ரொம்ப சீக்கிரத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் வதங்க வேண்டியது 5 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடுவாங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து மிளகாய்த்தூள், காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்குவேன். அதுக்கப்புறம் கணவாயும் சேர்த்து கனவா நல்லா வதங்கினதுக்கப்புறமா கறி மசாலா தூள், மிளகாய் தூளும் சேர்த்து அப்படியே ஒரு 3 விசில் 4 விசில் போட்டு எடுத்துக்கிடுவேன். இது கொஞ்சம் பொடி கனவா, அதனால 4 விசில் போதும். அதுக்கப்புறமா ஒரு 2 விசில் போடுவேன் உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா. அவ்வளவுதான். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். கனவா வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேவி மாதிரி தான் நான் வச்சுருக்கிறேன். பக்கத்துலேயே பசங்க வந்து கனவா சாப்பிட மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பருப்பு கூட்டு வச்சுருக்கிறேன். பருப்பு, அப்புறம் வந்து கேரட்டு, கறி மசாலா தூள், மஞ்சள் தூள், பூடு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து ஒரு 3 விசில் அடித்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கடுகு உளுந்து, காஞ்ச மிளகா, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பரான பருப்பு கூட்டு ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.